இவிஎம் மிஷின்ல பிஜேபியோடைய டேக்லைன் அதிர்ந்து போன திரிணாமுல் காங்கிரஸ். காங்கிரஸ் செஞ்ச நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்ள விரும்புறேன் மோடியோடைய பரபரப்பு பேட்டி. டிவி ஆன் செஞ்சாலே மோடியோடைய முகம்தான். வரிசையாக பேட்டி கொடுக்கக்கூடிய மோடி, காரணம் என்ன? tamilkural நேயர்களுக்கு வணக்கம். நான் நீலாவதி. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். இந்தியாவை எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மக்களவை தேர்தலுடைய ஆறாம் கட்ட தேர்தல் தான் தற்போது நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இந்த தேர்தல்ல இதுவரைக்கும் ஐந்து கட்டங்களாக நானூத்தி இருபத்தி எட்டு தொகுதிகள்ல நடைபெற்று முடிஞ்சிருக்கு. அதனை தொடர்ந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டு தொகுதிகள்ல தேர்தல் நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில மோடி அவர்கள் தொடர்ந்து பல பிரச்சாரங்கள்ல அவருடைய தீவிரமான பிரச்சார உரையெல்லாம் கொடுத்துட்டு தான் வந்துட்டு இருக்கிறாரு. இப்படி பிரச்சார உரைகள்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலுமே கூட இந்த எலெக்ஷன் ரொம்ப தீவிரமாவே நடந்துட்டு வருது. ஒரு பக்கம் பாஜக, இன்னொரு பக்கம் இந்தியா கூட்டணி, இப்படி ரெண்டு பேருமே வந்துட்டு இந்த தேர்தல் நடவடிக்கைகளை ரொம்ப கவனமா பார்த்துட்டு வராங்க. இந்த நிலையில தான் மேற்கு வங்க மாநிலம் பாங்குரா மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு வாக்குச்சாவடியில மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்துல பாஜகவுடைய டேக் ஒட்டப்பட்டிருக்கிறதா திரிணாமுல் காங்கிரஸ் பரபரப்பா குற்றம் சாட்டுறாங்க. இதை குறித்து திரிணாமுல் காங்கிரஸோட அதிகாரப்பூர்வ எக்ஸ் பக்கத்துல என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, இவிஎம் பேக்குகளை சேதப்படுத்துவதன் மூலமாக வாக்குகளை பாஜக பறிக்க முயற்சிக்குதுன்னு சொல்லி திரிணாமுல் காங்கிரஸ் பலமுறை கொடி பிடிச்சிருக்கு. இந்த நிலையில பாங்குரா மாவட்டம் நகுநாத்பூர்ல அஞ்சு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள்ல பாஜக அப்படின்னு சொல்லி குறிச்சொற்கள் இருப்பது கண்டறியப்பட்டிருக்கு. தேர்தல் ஆணையம் உடனடியாக அதை பரிசீலித்து சரியான நடவடிக்கை எடுக்க வேணும் அப்படிங்கிற வகையில அந்த கருத்தை வந்து வெளிப்படுத்தியிருந்தாங்க திரிணாமுல் காங்கிரஸ். திடீர்னு அந்த அஞ்சு இவிஎம் மிஷின்ல மட்டும் பிஜேபியோடைய இந்த குறிச்சொற்கள் இருக்கிறத பார்த்துட்டு அங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பேரும் அதிர்ச்சி அடைஞ்சிட்டு தான் இருந்தாங்க. இதை பத்தி பல வகையான செய்திகளும் வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல பரவிட்டு தான் வந்துட்டு இருக்கு. ஆல்ரெடி இவிஎம் மிஷின் மேல சுத்தமா நம்பிக்கை இல்லாம தான் இப்ப இந்த தேர்தலையே நம்ம சந்திச்சுட்டு இருக்கோம். இந்த சூழ்நிலையில எப்படி இந்த குறிப்பிட்ட ஐந்து வாக்குப்பதிவு மிஷின்ல மட்டும் பிஜேபி அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு விவாத பொருளாகவும் மாறப்பட்டிருந்தது. இந்த சூழ்நிலையில தேர்தல் ஆணையம் திரிணாமுல் காங்கிரஸ் அளிச்சிருக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டுக்கு பதில் அளிச்சிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, பொதுவாகவே பணியில இருக்கும் பொழுது அந்த குறிப்பிட்ட முகவருடைய குறிச்சொற்கள் விண்ணப்பதாரர்கள் மற்றும் அவர்களுடைய முகவர்களால அந்த குறிப்பிட்ட இவிஎம் மிஷின்ல கையெழுத்து வாங்கப்படும். அந்த நேரத்துல பாஜக வேட்பாளர் பிரதிநிதி மட்டும்தான் அந்த கமிஷன் ஹால்ல இருந்ததால அந்த இவிஎம் மற்றும் விவிபேட் இயங்கும் போது அவங்களுடைய கையெழுத்து மட்டும்தான் அதுல எடுக்கப்பட்டிருக்கு. இருப்பினுமே பிஎஸ்என் ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி எட்டு, அறுபது, அறுபத்தி ஒன்னு, அறுபத்தி ரெண்டுல இருக்கக்கூடிய அனைத்து முகவர்களுடைய கையொப்பமும் வாக்கெடுப்பின் போது பெறப்பட்டிருக்கு. தற்போது அந்த சமயத்துல பிஜேபி முகவர்கள் இருந்ததால மட்டும்தான் அவங்களுடைய இந்த குறிச்சொற்கள் அங்க போடப்பட்டிருக்கிறத தவிர இதுல எந்த விதமான தவறும் நடக்கல. அந்த ஹால்ல பிஜேபி முகவர்கள் இருந்ததால நாங்க சைன் வாங்கிட்டோம் அப்படிங்கிற விதத்துல எலெக்ஷன் கமிஷன் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட ஆன்சரை கொடுத்திருக்கிறாங்க. மேலும் இதெல்லாம் சரியாக சிசிடிவி வீடியோல வந்து கவரேஜ் செய்யப்பட்டுதான் நடந்துட்டு இருக்கு, இதுல எந்த விதமான ஏமாற்றுதலும் நடக்கல, அதனால இதை யாரும் தவறாக எடுத்துக்க வேணாம் வேணாம் அப்படிங்கிற வகையிலும் திரிணாமுல் காங்கிரஸ் அளிச்சிருக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டுக்கு தேர்தல் ஆணையம் பதில் கொடுத்திருக்காங்க. இப்படி இவிஎம் மிஷின்ல நம்பிக்கை இல்லாத இந்த சூழ்நிலையில இப்படி ஒரு குறிச்சொற்கள், அதுவும் பிஜேபியோடைய குறிச்சொற்கள் அங்க இருந்தா கண்டிப்பா அது ஒரு முக்கியமான பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கும். அந்த பரபரப்பின் அடிப்படையில தான் திரிணாமுல் காங்கிரஸ் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அதற்கு தேர்தல் ஆணையம் ஒரு பதிலையும் சொல்லிட்டாங்க. தற்போது இதை தொடர்ந்து யாருமே எதிர்பார்க்காத வகையில மோடி வந்துட்டு ஒரு டிவிக்கு பேட்டி கொடுத்திருக்கிறாரு. அந்த பேட்டியில அவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுங்களா? எதிர்கட்சிகளை எதிரிகளாக நான் பார்க்கல, அவங்களுடைய அனுபவத்தை குறைச்சு நான் மதிப்பிடல, அவங்க அறுபது டு எழுபது ஆண்டுகளாக நாட்டை வந்துட்டு ஆண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க, அவங்க செஞ்ச நல்ல பணிகள்ல இருந்து நான் பாடம் கற்க விரும்புகிறேன் அப்படிங்கிற வகையில எதிர்கட்சிகளுக்கு புகழாரம் சூட்டி இருக்கிறாரு மோடி. இதை கேட்ட எதிர்கட்சிகளே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியத்தோடையும் அதிர்ச்சியோட இருக்காங்க. இவர் இப்படி எல்லாம் பேச மாட்டாரே, எப்படி பேசுறாரு, எதுக்காக இப்படி பேசுறாரு அப்படிங்கிற வகையில இன்னைக்கு இந்தியா கூட்டணியை சார்ந்தவர்களே அதிர்ச்சி அடைகிற வகையில தான் அவர் வந்து ஒரு பேட்டியில எதிர்கட்சிகளுக்கு புகழாரம் சூட்டி இருக்கிறாரு. இதை தொடர்ந்து எதிர்கட்சிகளுடைய உறுப்பினர்களுடைய ஆக்கப்பூர்வ ஆலோசனைகளை வரவேற்றிருக்கக்கூடிய மோடி அவங்களுடைய பங்களிப்பு மற்றும் அனுபவத்தை மதிப்பதாகவும் தன்னுடைய பேட்டியில ரொம்பவும் புகழ்ந்து சொல்லியிருக்கிறாரு. இப்படி எதிர்கட்சிகளுக்கு மீது இவ்வளவு தூரம் மோடி அவர்கள் மதிப்பு வச்சிருக்கிறாரா? எந்த பக்கம் பிரச்சாரத்துக்கு போனாலுமே இந்தியா கூட்டணி அப்படி பண்றாங்க, இந்தியா கூட்டணி இதை செய்யறாங்கன்னு சொல்லிட்டு குறிப்பிட்ட மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர்களை விமர்சிச்சுட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய மோடி அவர்கள் தற்போது எதிர்கட்சிகளுக்கு புகழாரம் சூட்டி இருக்கிறது ரொம்பவே ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயமா தான் பார்க்கப்பட்டுட்டு வருது. தன்னை எதிர்க்கக்கூடிய எதிர்கட்சிகள் முதல்ல நாட்டுல நடமாடவே கூடாது அப்படிங்கிறதுக்காக சிறைச்சாலையில கொண்டு போய் முடக்கக்கூடிய எண்ணம் கொண்ட மோடி இப்படி பேசியிருக்கிறத வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு விதத்துல நிறைய சந்தேகத்தை தான் கிளப்பக்கூடிய விதமா அமைஞ்சிருக்கு. அதே பேட்டியின் போதுதான் பாஜக தலைமையிலான அரசு விரைவில் காலாவதி ஆகும் அப்படின்னு சொல்லி மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி சொல்லியிருக்காங்க. இதற்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு மோடி அவர்கள் ரொம்ப கிண்டலா ஒரு பதில சொல்லியிருக்கிறாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, தற்போதைய அரசாங்கம் ஜூன் நான்காம் தேதியோட முடிவடைய போது, அதன் பின்னாடி பாஜக தலைமையிலான புதிய அரசாங்கம் பொறுப்பேற்கும். அதனால இந்த பழைய பாஜக அரசு காலாவதியாகிற அஞ்சு ஆண்டுகள் முடிஞ்சதுக்கு அப்புறம் புதிய அரசாங்கம் மீண்டும் புது புத்துணர்வோடு செயல்பட போகுதுங்கிற வகையில கிண்டல் பண்ற விதமா மம்தா பானர்ஜிக்கு பதில் அளிச்சிருக்கிறாரு மோடி. ஒரு பக்கம் எதிர்கட்சிகளை வந்துட்டு டைரக்டாவே வந்து பாத்தீங்கன்னா புகழ்ற மாதிரி திட்டிட்டு இருக்கிறாரு, இன்னொரு பக்கம் அப்படியே திட்டிடுறாரு. இப்படி ரெண்டு மாதிரியான விஷயங்களை தான் பிரச்சாரத்திலையும் பேட்டியிலையும் மோடி தொடர்ந்து பேசிட்டு வராரு. இன்னொரு தனியார் செய்தி நிறுவனத்துக்கு பேட்டி கொடுத்திருக்கக்கூடிய மோடி என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, என்னோட அம்மா இறந்ததுக்கு அப்புறமேட்டி தான் நான் வந்து கடவுளால அனுப்பப்பட்ட ஒரு நபர் அப்படின்னு எனக்கே புரிஞ்சிருக்கு அப்படிங்கிற விதத்துல எல்லாம் அவரு சில பிரச்சாரங்களையும் பேட்டிகள்லையும் பேசிட்டு வந்ததை பார்த்தோம். இந்த செய்தி சேனல்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, சில பேர் என்னை பைத்தியக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு இருக்கிறாங்க, ஆனா கடவுள் என்ன ஒரு நோக்கத்துக்காக தான் இங்க அனுப்பியிருக்கிறாருங்கிறத நான் ரொம்ப உறுதியா நம்பிட்டு இருக்கிறேன். என்னுடைய நோக்கம் நிறைவேறுச்சுன்னா என்னுடைய வேலையெல்லாம் எளிதில் முடிவடைஞ்சிரும். இதன் பின்னாடி நான் முழுமையா என்னை வந்துட்டு கடவுளுக்கு அர்ப்பணிச்சிருவேன். இப்ப கூட நான் வந்துட்டு என்னை கடவுளுக்காக அர்ப்பணிச்சிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற விதத்துல ரொம்ப பிராங்காவே அவரே வந்து பாத்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சிட்டாரு. இப்படி டைரக்டா அவரே அவர் பைத்தியம்னு சொல்ற அளவுக்கு ஏன் இப்படி மாறினாரு அப்படிங்கறதான் இங்க வந்து புரியாத ஒரு புதிரா இருக்கு. எதிர்கட்சிகள் பலரும் அவரை விமர்சனம் பண்ணிட்டு தான் வராங்க. இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா அவங்களோட விமர்சனத்தை எல்லாம் உறுதிப்படுத்துற விதமாக மோடி அவர்களே நான் வந்துட்டு கடவுள் மூலமாகவே பிறக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பலதரப்பட்ட கருத்துக்களை அவர் இந்த பேட்டியில எல்லாம் எப்படி வெளிப்படையா பேசுறாரு அப்படிங்கறத இன்னைக்கு பல பேருடைய ஆச்சரியமான ஒரு நிலையை வந்துட்டு உருவாக்கி கொடுக்குது. சரிங்க, இதெல்லாம் கூட கடந்து அப்படியே வந்தா கூட நியூஸ் சேனலை பார்த்தாவே மீடியாவை பார்த்தாவே தெரிச்சு ஓடிட்டு இருந்திருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடர்ந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு சேனல்களுக்கு நேர்காணலை கொடுத்திருக்கிறாரு. என்னடா இவரு மீடியாவை பார்த்தாலே பேட்டி கொடுக்க வரமாட்டாரு, இப்ப என்ன புதுசா பேட்டி கொடுக்கலாம் வந்திருக்காரு அப்படின்னு பாக்குறது நமக்கே ரொம்ப ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்துற விதமா தான் அமைஞ்சிருக்கு. கடந்த மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதியிலிருந்து மே பதினாலாம் தேதி வரைக்குமே, அதாவது அவர் வாரணாசி தொகுதியில அவர் வேட்பு மனு தாக்கல் செஞ்சது தொடங்கி தற்போது வரைக்குமே கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு நேர்காணல்களை கொடுத்திருக்கிறாரு நரேந்திர மோடி. இதுல என்னென்ன நியூஸ் சேனலுக்கெல்லாம் அவர் தொடர்ந்து நேர்காணலை கொடுத்திருக்காருன்னு பார்த்தா Rajasthan Patrika, News Week, Hindustan Times, News eighteen India, the Assam Tribune, Thanthi T V, A N I and Divya Bhaskar அப்படிங்கிற குஜராத் செய்தி ஊடகம், டைம்ஸ் now, Hindi நாளிதழ், அமர் உஜாலா, ஹிந்துஸ்தான், அப்புறம் ஆனந்த் பஜார் அப்படிங்கிற ஒரு பெங்காலி நாளிதழ், அகிலா நியூஸ், சந்தேஷ், ஜென்மபூமி மற்றும் புல்ஷாப், T V nine network, Asia Net Swarna, Times of India, Republic T V ஆகிய செய்தி ஊடகங்களுக்கு தான் பிரதமர் நரேந்திர மோடி நேர்காணலை கொடுத்திருக்கிறாரு. இந்த நேர்காணல்ல எல்லாம் அவர் முக்கியமா பேசியிருக்கக்கூடிய பல கருத்துக்களை பத்தி தான் இன்னைக்கு பல விமர்சனங்கள் வந்துட்டு எழுப்பப்பட்டிருக்கு. ராஜஸ்தான்ல மோடி அவர்கள் பேசியிருக்கக்கூடிய இந்த இஸ்லாமியர்கள் குறித்த கருத்துக்களை குறித்து தான் நியூஸ் எயிட்டீன்ல ஒரு இன்டர்வியூல ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. அந்த நேர்காணலை பொறுத்து தான் மோடியோடைய இன்டர்வியூ குறித்து நிறைய பேர் பேசியிருந்தாங்க. அந்த இன்டர்வியூ எடுத்திருக்கக்கூடிய ரூபிகா லியாத் அவர்கள் இஸ்லாமியர்களை குறித்து ஒரு கருத்தை நீங்க வெளிப்படுத்திருக்கீங்கல்ல, அந்த அதிக குழந்தை பெறுபவர்கள் அப்படின்னு சொல்லி நீங்க மென்ஷன் பண்ணியிருந்தீங்க, அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அதாவது சிறுபான்மை மக்களாக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை பத்தி நீங்க கருத்து தெரிவிச்சிருந்தீங்களே அப்படிங்கிற மாதிரி கேட்ட கேள்விக்கு வந்து பாத்தீங்கன்னா அவரு மோடி அவர்கள் சொன்ன பதில் தான் நிறைய விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டது. அதாவது அதிக குழந்தைகளை பெறுபவர்கள் தான் நான் சொல்லியிருந்தேன், ஆனா அதை ஏன் நீங்க இஸ்லாமியர்களோட ஒப்பிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய அனைத்து ஏழை குடும்பங்களுடைய நிலையும் இன்னைக்கு அதிகம் குழந்தைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் அமைஞ்சிருக்கு. சமூகத்துல எங்கெல்லாம் ஏழ்மை இருக்கிறதோ அங்கெல்லாம் அதிகமான குழந்தைகளும் இருந்துட்டு இருக்கிறாங்க என்று தானே நான் சொன்னேன். நீங்க ஏன் கொண்டு போய் இஸ்லாமியர்களை பத்தி சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிலையும் சொல்றாரு. உடனே செய்தியாளர் குறுக்கிட்டு மற்ற சமூகத்தினரை விட இஸ்லாமியர்கள் தான் அதிக குழந்தைகள் உள்ளார் என்று நீங்கள் கூறலையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியை மறுபடி கேட்கிறாங்க. அதற்கு வந்து மோடி அவர்கள் வந்து என்ன சொல்றாருன்னா, நான் இந்துக்கள் என்றோ முஸ்லீம்கள் என்றோ கூறல அப்படின்னு சொல்லியும் நான் பொதுவா தான் பேசினேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கமெண்டையும் அவர் வந்து ரிப்ளை கொடுக்குறாரு. இதை தொடர்ந்து சரி அந்த ஊடுருவற்காரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு கமெண்ட் சொன்னீங்களே, அப்ப அதை யார சொன்னீங்க அப்படின்னு அந்த செய்தியாளர் கேட்பாங்களான்னு பார்த்தா அதை பத்தி அவங்க எதுவுமே கேட்காம இதோட மோடி அவர்கள் சொன்ன அந்த கருத்துக்கு இவங்க மூலமா பதில் கொடுக்கிற விதமா, அதுவும் சரியான வகையில மக்கள் மத்தியில போய் சேரணும் இல்லைங்களா, அதுக்காக அவர் வந்து ரிப்ளை பண்ண விதமா தான் அந்த இன்டர்வியூவே அமைஞ்சிருந்தது. இப்படி வரிசை கட்டி நாற்பத்தி ஓரு இன்டர்வியூ கொடுத்திருக்கக்கூடிய மோடி அவர்களிடம் மிக முக்கியமான பிரச்சனைகளை பத்தி எல்லாம் கேள்வி எழுப்பப்பட்டதா அப்படின்னு பார்த்தா சில குறிப்பிட்ட சேனல்கள் மட்டும் சில குறிப்பிட்ட கேள்விகளை எடுத்துரைச்சிருக்காங்க. என்னென்னு பாத்தீங்கன்னா முக்கியமா எலக்ட்ரல் பாண்ட், அக்னிபாத், அதுக்கப்புறம் சீனாவுடனான எல்லை பதற்றம், மணிப்பூர் கலவரம், ரேவண்ணா மீதான பாலியல் குற்றச்சாட்டு, குடியுரிமை திருத்தச் சட்டம் போன்ற மிக முக்கியமான சில பிரச்சனைகளை பொறுத்து சில குறிப்பிட்ட கேள்விகள் மட்டும் கேட்கப்பட்டுச்சு. ஆனா அந்த கேள்விக்கெல்லாம் பதில் அளிச்சிருக்கக்கூடிய மோடி என் அது முழுமையா அவர் தான் பதில் அளிச்சாருக்காரா, இந்த உண்மை நிலையை கண்டறியக்கூடிய இந்த ஃபேக்ட் செக் அப்படிங்கிறது அதுல எல்லாம் எதுலையுமே நடத்தப்படலை அப்படிங்கிறதையும் நம்ம இங்க மிக முக்கியமாக பார்க்கப்பட வேண்டும். அப்ப அவருக்கு அவர் சொன்ன ஆன்சர்லாம் உண்மையாலுமே அவர் தான் சொன்னாரா அப்படிங்கிறது இங்க கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கு. சரி, இந்த நாற்பத்தி ஒரு செய்தி ஊடகங்கள்ல ஒரு செய்தி ஊடகங்கள் கூட இந்த கொரோனா வைரஸ் பாதிப்பை பத்தி மத்திய அரசு எதிர்கொண்டது குறித்தும் மற்றும் இந்த இந்து இஸ்லாமியர்கள் கலவரம் குறித்தும் கேள்விகள் எழுப்பப்படவே இல்லை அப்படிங்கிறதான் இதுல மிக முக்கியமாக குறிப்பிடத்தக்க ஒரு தகவலாகவும் அமைஞ்சிருக்கு. இப்ப மோடி அவர்கள் முழுவதுமாக கவர் பண்ணியிருக்கக்கூடிய இந்த இன்டர்வியூஸ்ல அவர் தன்னை பற்றி மக்கள் என்ன நினைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தன்னிலை கொடுத்திருக்கக்கூடிய விதத்துல மட்டும்தான் இந்த நேர்காணல் அமைஞ்சிருக்கு. அடிப்படையிலே இவங்க பண்ணியிருக்கக்கூடிய மிக முக்கியமான சில குற்றச்சாட்டுகள் பதில் அளிச்சிருக்கக்கூடிய வகையில மோடி அவர்கள் பேசினாரா அப்படிங்கிறது இப்ப வரைக்குமே உறுதிப்படுத்தப்படாத ஒரு தகவலா தான் அமைஞ்சிருக்கு. இந்த சூழ்நிலையில பல்வேறு வகையான பிரச்சனைகளை இந்த தேர்தல் களங்கள்ல பல்வேறு வகையான பிரச்சார உரைகள்ல எதிர்கட்சிகளை வந்துட்டு தாக்கும் விதமாக, அதுவும் தான் என்ன பண்ணேன்னு சொல்றதை விட அவங்க என்ன பண்ணல, அவங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற விதத்துல இப்படி குற்றம் சாட்டுற வகையில தான் மோடியோடைய பிரச்சார களம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கிறதுங்கிறது நமக்கு இங்க ஒரு தெரிஞ்ச தெளிவுபட்ட ஒரு தகவலா அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் மோடியோட பிரச்சார உரைகள்ல இவர் மேற்கொண்டு இருக்கக்கூடிய சொதப்பல்களை பத்தியும் மக்கள் மனசை மாத்துறதுக்காக இவர் தொடர்ந்து கொடுத்திருக்கக்கூடிய தன்னிலை விளக்கமா அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த நேர்காணல்களை பத்தி தான் பார்த்திருக்கோம். இது போன்ற பல அரசியல் மற்றும் நீதித்துறை சார்ந்த தகவல்களை தெரிஞ்சு கொள்வதற்காக நம்முடைய tamilkural வலைதளத்துடன் இணைந்திருங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.